வணக்கம் நண்பர்களே, நம்ம திருப்பி வந்து முள்ளங்கி வயலில் மறுபடியும் ஒரு அறுவடைக்காக வந்திருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி மார்க்கெட்டுக்கு கொடுத்த விலையே நம்மளுக்கு ஒன்றும் தெரியலை, எத்தனை ரூபாய்க்கு போச்சுன்னு இன்னும் தெரியலை. கேட்டால் விற்கலை அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னன்னு தெரில. ஸோ மறுபடியும் நம்ம திருப்பி பிடுங்க தான் போகிறோம். என்ன பண்ண வேறு வழி இல்லை, பிடுங்கி தான் எப்படியாவது ஆகணும். ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாலும் தூர போடுறதுக்கும் மனசு வர மாட்டேங்குதுல்ல.
ஆரம்பிக்கலாங்களா?
முள்ளங்கிக்கு ரேட்டு கம்மியாக போகிறது கூட வருத்தமாக தெரில, அந்த அதில் இருக்க வேலைப்பாடுக்கு அந்த விலை இருக்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான செய்தியாக இருக்குது. ஏன்னா அதில் நம்ம சும்மா பிடுங்கி கொடுக்க முடியாது, அதை நீட்டாக கழுவி நீட்டாக அடுக்கி அப்புறம் தான் நம்ம கொடுக்க முடியும். அவங்க எப்படி எப்படி காய் கேட்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல ரேட் இல்லை.